First Page நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் விரைவில் தமிழகம் முழுக்க ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். நடந்து முடிந்த இரண்டாவது மாநில மாநாட்டில் விஜய் அவர்கள் அறிவித்த அந்த அடிப்படையில விரைவில் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு மக்கள் மத்தியில என்ன எழுச்சி இருக்கு, என்ன மாதிரியான நிலைப்பாடு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அந்த சுற்றுப்பயணம் அமையும் அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. டெல்டா மற்றும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களுடன் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேச்சுவார்த்தையில கருத்து கேட்புல ஈடுபட்டிருக்கிறதா தகவல் வருது. விரைவில் மாநில மாநாட்டில் அறிவித்தபடி விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை மேற்கின்ற பொழுது என்னென்ன விளைவுகள் ஏற்படும், என்னென்ன அதிர்வுகள் ஏற்படும், என்ன எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கும், அதை எப்படி எதிர்கொள்வது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்திற்கு என்ன ஆதரவு இருக்கும் அப்படிங்கிறது அந்த சுற்றுப்பயணத்துல ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டை நம்ம எடுத்து அந்த உதாரணமாக நம்ம அடுத்த அரசியல் நகர்வுகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவாக இருக்கிறது. நான் அதை ரெண்டாவது மாநில மாநாட்டில் விஜய் அவர்கள் ரேம்ப் வாக் வருகிற பொழுது தொண்டர்கள் மத்தியில, ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய விமர்சனத்தையும் முன்வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் எல்லாம் அங்க நடந்தது. அவர் விஜய் அவர்கள் நடந்து வருகின்ற போது தொண்டர்கள் விஜய் எப்படியாவது மேல ரேம்ப் வாக்ல ஏறி விஜய் கிட்ட கை கொடுக்கணும், விஜயை சந்திச்சிடணும், அவர் மேல அந்த கட்சியினுடைய துண்டை போத்தணும், அவரை கட்டி பிடிக்கணும், கை கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர் மத்தியில ஒரு மிகப்பெரிய உற்சாகம் இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட உற்சாகம் ரசிகர்கள் மத்தியில அவர்கள் ஒரு நடிகர் மீது இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பா இல்ல ஒரு கட்சி தலைவர் மீது இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பா அப்படிங்கிறது நம்மளால யோசித்து கூட பார்க்க முடியாத அளவுல அந்த ரசிகர்களுடைய தொண்டர்கள் மத்தியினுடைய ஈடுபாடு வந்து செயல்பாடுகள் வந்து வருத்தமானதா இல்ல தேவையானதா அப்படின்னு அது உங்க பார்வைக்கே விட்டுற. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ரசிகர்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கலாமா? ஏன்னா எங்க பல் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய ரசிகர்கள் விஜயை பார்க்கணுங்கிறது மிகப்பெரிய ஆசை இருக்குன்னா, ஒரு நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் இப்போ கட்சியினுடைய தலைவராக அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நிறுத்தப்படக்கூடிய ஒரு முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள். அவரை சந்திக்கணும், பார்க்கணும், பேசணும், கை கொடுக்கணும், கட்சியுடைய துண்டை போத்தணுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஒரு மாநாடு நடக்கின்ற போது, ஒரு கூட்டம் நடக்கின்ற போது ஒரு கட்டுக்கோப்பாக, ஒரு கண்ணியமாக தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி ஒரு தலைவனை வரவேற்கணும், அவருக்கு ஆரவாரமான ஒரு வரவேற்பு கொடுக்கணுங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதை மீறி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய தொண்டர்கள் அவரை பார்க்கின்ற ஆசையில சில பேர் வருகின்ற போதே பேருந்துலயோ பைக்லயோ அடிபட்டு இறந்த செய்திகள் நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய வருத்தமான ஒரு சோகமான செய்தியை நம்ம கேட்கிறோம். ஏன் இப்படி நடக்குது? அந்த மாநாட்டுக்கு போகின்ற போது ஒரு பாதுகாப்பாக பயணம் பண்ணி அந்த கூட்டத்தை மாநாட்டுல கலந்துகிட்டு திரும்பவும் பாதுகாப்பாக வீடு திரும்பணும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனா அது நடந்ததா? சில இடங்கள்ல பல விமர்சனங்கள் வந்தது. அதே போல மாநாட்டுல விஜய் அவர்கள் வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை அங்கிள்ங்கிறதும் பாரத பிரதமர் மோடி அவர்களை மிஸ்டர் மோடிங்கிறது, இந்த ரெண்டு விஷயமும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக அரசியல்ல பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த பரபரப்புக்கு இடையில் விஜய் அவர்கள் விரைவில் டெல்டா மற்றும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுடன் கலந்து ஆலோசித்த பிறகு ஒரு சுற்றுப்பயணத்தை அதிரடியாக மேற்கொள்ளணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய தாக்கம் நம்ம எப்படி கொடுக்கணும், நம் நம்ம வந்து தனித்து நிற்கிறோமா, கூட்டணியோட இணைந்து களத்தை காண போறோமா அப்படிங்கிறது அவர்கள் ஆல்ரெடி முடிவெடுத்த ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் கள நிலவரம் இன்னும் சில மாதங்கள் இருக்கு, காட்சிகள் மாறும், அந்த இடத்துல சில கூட்டணி கணக்குகளும் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம குறிப்பா ஒரு விஷயம் பல்வேறு வீடியோக்கள்ல கடந்த வீடியோக்கள் சில விஷயம் முன் வச்சுட்டே இருக்கிறோம். தேமுதிகவும் தவெகவும் கூட்டணி வைப்ப வைக்கிறதுல அதிக அளவுல ஒரு சில கணக்குகள் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி இணைகின்ற போது விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த அந்த மாசு, இப்ப விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மாசு இரண்டும் இணைந்தால் அது வெற்றி வாய்ப்பாக மாறும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு அரசியல் வட்டாரத்துல இருக்கு. அந்த கணக்கை விஜய் அவர்கள் தனித்து நின்று செயல்பட போகிறாரா, இல்ல தேமுதிகவுடன் கூட்டணி வைத்து செயல்பட போகிறாரா, யாருடன் கூட்டணிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது சூழல்ல திட்டவட்டமாக ஒரு விஷயம் தெரிகிறது. திமுக திமு திமுகவை நேரடியாக எதிர்க்கிறதும் பாஜகவை நேரடியாகவும் மறைமுகமாக எதிர்த்து கொண்டிருந்த இப்ப நேரடியாக கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இரு இரண்டு பக்கமே கூட்டணி இல்லைங்கிற நிலைப்பாடு வந்துச்சு. இப்ப நம்ம ஒரே இடத்துல இருக்கிறது வந்து தேமுதிக அந்த கட்சி மட்டும்தான் தற்போது விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. பாமகவையும் கூட்டணியில் அழைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா தேமுதிகவுடன் தவெக இணையும் கூட்டணி செய்வதில் உறுதியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், மக்கள் மத்தியில் என்ன வரவேற்பு இருக்கும். வரவேற்பு இருக்கும், ஏன்னா ஒரு நட்சத்திர அந்தஸ்தாக வெளியே போகின்ற போது நிச்சயமாக மக்கள் கூடுவார்கள். அதற்கு எந்த கருத்துக்கும் மாற்று கருத்துக்கு இடமில்லை. நிச்சயமாக அவரை பார்க்கணுங்கிறதுக்கு மக்கள் கூடுவார்கள். பார்க்கணுங்கிறத வர்றதை விட ஒரு கட்சி தலைவர் வருகிறார், அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கணும், நம்மளுடைய அந்த அரசியல் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துகிற வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக வந்து களம் காணுகின்ற போது அந்த கட்சியை வரவேற்கணும், அந்த கட்சிக்காக நம்ம வாக்கு செலுத்த தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட அந்த தொண்டர்கள் மக்கள் கூடுவார்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்ப அதிக அளவுல எழுந்திருக்கிறது. இரண்டாவது மாநில மாநாட்டுல பெரிய அளவுல ஒரு அலைகடலுடன் குவிந்த அந்த மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவுகளாக மாறுமா? தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய அளவுல அந்த ஓட்டு வங்கியை உயர்த்துமா? முதல் தேர்தல், அந்த முதல் தேர்தலிலேயே கட்சி வந்து ஒரு மாநில அந்தஸ்தை பெறக்கூடிய வகையில அந்த ச எட்டு சதவீதத்திற்கு மேல் பத்து சதவீதத்திற்கு மேல் வாக்கை பெற்று ஒரு மாநில அந்தஸ்தை பெறக்கூடிய சூழலை தவெகவுக்கு உருவாகுமா? மக்கள் அப்படி போன்ற ஒரு வாய்ப்பை கொடுப்பார்களா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த நிச்சயமாக அதிகப்படிய வாய்ப்புகள் இருக்கு. திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி இவர்கள் எல்லார் மத்தியிலுமே தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை அனைத்து கட்சிகளுக்கும் தவெக மூலியமாக ஒரு பின்னடைவை கொடுக்கும், ஒரு சரிவை கொடுக்கும், ஒரு இழுபறியை கொடுக்கும். தமிழக வெற்றி கழகம் அந்த அதிர்வலை ஏற்படுத்தினால் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிக அளவுல உருவாகும் அப்படிங்கிறது மக்கள் கையில் தான் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த மாசம், தற்போது விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மாசம் இரண்டும் ஒன்றிணைகிற போது, தேமுதிக தவெக இணைகிற போது வெற்றிக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. நீங்க பார்த்துட்டு இருக்கிற நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. விஜயகாந்த் விஜய் மவுஸ் எப்படி இருக்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவருடைய தாக்கம் ஒரு கூட்டணி தேமுதிக தவெக கூட்டணி உறுதியானால் வெற்றி பெறுவதற்கு வெற்றி பெறுவதற்கும் ஆட்சி மாற்றத்திற்கும் வாய்ப்புகள் இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.